பொதுவாக இந்த பணிக்கு தான் எம்எல்ஏ மேற்பார்வை வேணும்னு அல்ல. ஒவ்வொரு தொகுதியிலும் நடைபெறுகிற எல்லா வேலையும் போய் சூப்பர்வைசர் பண்ணுவதற்கு எம்எல்ஏவுக்கு அதிகாரம் உண்டு. அதில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறதுக்கும் அதிகாரம் உண்டு. ஆகையினால ஏதோ இந்த திட்டத்தில் மட்டும்தான் எம்எல்ஏக்களுக்கு கொடுக்கணும்னு கேட்கறதில்ல. எல்லா திட்டத்திலும் தொகுதியில் நடைபெறுவது செய்யறதுக்கு, மாவட்டத்தில் நடைபெறுகிற வேலைகளை பார்ப்பதற்கு எம்எல்ஏவுக்கு உரிமை உண்டு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த மாவட்டத்தில் அல்லது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்பது தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற அரசு திட்டங்களை, பணிகளை குறித்து பேசுவதற்கும் பார்வையிடுவதற்கும் உரிமை இருக்கிறது என்று அவை முன்னவர் தெரிவித்திருக்கிறார். முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறோம், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் மக்களுக்கு பல்வேறு திட்டங்கள் அடிப்படையில் நிதியை கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கான மேம்பாட்டு திட்டங்களை செய்கின்றீர்கள். அதில் அந்தந்த தொகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரைகளோடு சில பணிகளை செய்வதற்கு ஏதுவாக ஒரு பத்து கோடி ரூபாய் அளவில் இந்த நிதியிலோ அல்லது கூடுதலாக ஒரு ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடியை ஒதுக்கி எங்கள் பரிந்துரையோடு இந்த தொகுதியில் இந்த திட்டங்களை மக்கள் கேட்கின்ற இடங்களில் ஒதுக்குவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரார்கள் என்றுதான் வேண்டுகோள் வைக்கிறோம்.
நன்றி. மாண்பு அவை முன்னோர் அவர்கள்.
இல்லை, இந்த கிராமத்துக்கு இது தேவை முக்கியம்னு சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அதை நீங்கள் சொல்லலாம்.